Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல ஏழு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல வரவுகள் பெருகக்கூடிய நல்ல பரிசுகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப காலமாக தடைபட்டு இருந்திருந்த வருமானம் இப்ப கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால பண வரவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி தருங்க. மேலும் உங்க சொந்த பந்தங்கள் கூட நீங்க பழகும் போது இன்னும் சுமூகமான நல்ல ஒரு சூழல் அமையும். மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உற்றார் உறவினர்களுடன் நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களை சந்தித்து இன்றைய தினம் அற்புதமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நாள்ங்க. அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி அல்லது வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே எதிர்பார்த்த விதத்துல நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல தருணங்களும் இந்த தினம் நிறைந்து காணப்படுதுங்க. உங்க அப்பா வழியில உங்களுக்கு என்னென்ன ஆதரவு வேண்டுமோ இப்போ உங்களுக்கு அது சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தந்தை வழியில கிடைக்கக்கூடிய ஆதரவு காரணமாக நீங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. மேலும் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்றைய தினம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இப்ப நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல உங்களுக்குன்னு சில பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். அதை ஏற்றுக்கொண்டு நீங்க சந்தோஷமா அக்செப்ட் பண்ணி நீங்க செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல மதிப்பு உயரும். உங்க சொந்த பந்தங்களை நீங்கள் இன்றைய தினம் சுமூகமாக நடந்து கொண்டு நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்க எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. சில பேருக்கு உங்க திறமைகள் காரணமாக பரிசுகள் வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களுடைய தன்னம்பிக்கை வேற லெவலில் பெருகுங்க. ஒரு மலர் எப்படி வாசனை வீசுமோ அதுபோல தன்னம்பிக்கை உங்கள் மீது அதிகமான ஒரு பொலிவை ஏற்படுத்தி தர வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். மேலும் மனதிற்கு நல்ல ஊக்கத்தையும் அது தருங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய உயரங்களை கூட வியாபாரிகள் இப்பொழுது எட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் வந்துள்ளது. இந்த நல்ல தருணங்களை வியாபாரிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க உங்க வியாபாரத்துல மிகச்சிறந்த உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க. வியாபாரிகள் இந்த தினம் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான நல்ல முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக புலப்படும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. கலகலப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைறதுனால இன்னும் ஆனந்தமான ஒரு நாளுங்க. ஆனா ஆடம்பரமா வாழக்கூடாதுங்க. அதனால வீட்டுல உங்க குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன டென்ஷன் புதிதாக உருவாகலாம். எனவே ஆடம்பரமா வாழணுங்கிற அந்த எண்ணத்தை எல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு இந்த தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு சிக்கனமாக செயல்படுவது நல்லதுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கான நல்ல ஒரு பொருளாதார நெருக்கடி சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து சேரும். பிறருக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. அதனால மற்றவங்களுக்காக நீங்க செலவு செய்யலாம். ஆனா அதுக்கு ஒரு லிமிட் இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு அற்புதமான வசந்த காலமாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. காதல் வாழ்வு மிகுந்த சுவையுடையதாக இன்றைய தினம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் உங்க மனக்குறந்த காதலருடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய லிசனிங் ஸ்கில் இன்னைக்கு அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய கவனிக்கும் திறன் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்குங்க. அதனால நீங்க மற்றவங்களோட எப்பயுமே ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்க இன்றைய தினம் ஏதாவது விடுமுறை கிடைத்தது அப்படின்னா தாராளமாக நீங்க உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களுக்கு போயிட்டு நீங்க எப்பொழுதே கழிக்கலாம். அது மிகச்சிறந்த ஆனந்தமாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அந்த மாதிரி செய்வதன் மூலமாக, திரைப்படங்களுக்கு போவதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல ஒற்றுமை அதிகரிக்குங்க. அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை உங்களது குடும்ப வாழ்க்கையில இப்பொழுது அமைந்திருக்குங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கருத்து வேறுபாடுகளும் நீங்கிறதுனால நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களது இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. இன்றைய தினம் ஆடம்பரமா வாழுங்கிற ஆசை இயல்பாகவே இருக்கும். விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. நீங்கள் அனுபவமிக்க நபருடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வதன் மூலமாக நிறைய பெனிஃபிட் இன்னைக்கு பெற முடியும். ஸோ நீங்கள் தனித்து செயல்படுவதை விட ரெண்டு மூணு பேர் அனுபவசாலிகளை கேட்டுக்கொண்டு உங்களது காரியங்களில் ஈடுபட்டால் இன்னும் அதிகமான ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் செய்யறீங்க அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகள்ல உங்களுக்கு வேற லெவலில் ஆர்வம் பெறுவீங்க. நீங்க இயல்பாகவே அந்த மாதிரி ஆர்வத்தோடு இருக்கிறதுனால நிறைய முயற்சிகள் செய்யலாம். உங்களுக்கும் தேவையான உதவிகள் கிடைக்குங்க. எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனை நீங்கள் படி நடந்து கொள்வது நல்லது. அதன் மூலமாக நீங்கள் உங்களது கனவு வீட்டை சிறப்பாக கட்டுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். ரொம்ப ஆடம்பரமாக வாழக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. புதிதாக உங்களால் அசைய சொத்துக்களை வாங்க முடியும். நிறைய ஆபரணங்களையும் வாங்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், தித்திப்பான ஒரு நாள்ங்க. ஏன்னா தடைப்பட்ட பண வரவுகள் கைக்கு வரும். உங்கள் திறமைகள் மூலமாக நினைத்த காரியங்களை சாதிக்க முடியும். அதுக்குண்டான வெகுமதிகள் கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. அனுபவசாலிகளின் ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் வந்து மிகுந்த சிக்கனத்துடன் செயல்படுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டான கலராக அமைன்னு பார்த்தா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது குழந்தைகள் மூலமாக நிறைய ஆனந்தத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். எனவே மக்கள் செல்வம் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில சிறப்பான நன்மைகளையும் நல்ல ஊக்கத்தையும் ஏற்படுத்தி தரும். மேலும் உங்கள் தந்தை வழியிலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. எந்த காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே எதிர்பார்த்தபடி நீங்கள் முடிக்கக்கூடிய சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. பிள்ளைகள் மூலமாக பெருமை மற்றும் மகிழ்ச்சி கூடக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழியில உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நல்ல ஒரு மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மேலும் உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளும் இப்பொழுது முடிவுக்கு வந்து உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துல உங்களுக்காக சில பொறுப்புகள் கூடுதலாக வரலாம். அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். பொறுப்புகள் கூடும். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் நீங்க கரெக்டான நேரத்துல கிடைக்க பெறுவீங்க. அதனால சந்தோஷம் கூடுங்க. மேலும் தடைப்பட்டு வந்திருந்த பெண்டிங்கான பண வரவுகள் எல்லாம் பழைய பாக்கியெல்லாம் இப்போ வசூலாகும். நிறைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும் உங்களால வந்து. ஏன்னா உங்க உறவுகளுடன் சுமூகமான சூழலும் அதன் மூலமாக அமையும். மேலும் உங்கள் திறமைக்குண்டான பரிசுகள் வெகுமதிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். வரவுகள் கூடும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.